கவனித்தால் இந்த வடசென்னையில் இருக்கிற வக்கீல்கள், அட்வொகேட் என்று சொல்லப்படுபவர்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கேஸ் கட்டை படிக்க மாட்டாங்க. கேஸ் கட் படிக்க தெரியாது, தலைகீழாக திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கேஸ் கட்டை படிக்க தெரியாது. கோர்ட்டுக்கு சும்மா அப்படியே அந்த ஒயிட் ஷர்ட் பிளாக் பேண்ட் போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு வருவாங்க. மண்ணடி பக்கம் போவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இம்போர்ட்டட் காரில் போவாங்க. செல்வத்திற்கு செல்வாக்கிற்கு கொஞ்சம் கூட ஒன்று, அதாவது சிறிதளவு கூட குறைவே இல்லை அவர்களுடைய செல்வத்திற்கு. கோர்ட்டுக்கு போகிறதில்ல, வாதாட தெரியாது. அப்புறம் எப்படி சார் இவ்வளவு பணம் வருதுன்னா, இதுதான் அந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ். அந்த ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸில் மாட்டிக்கிறவங்களுக்கு ஜாமீன் எடுக்கிறது, அவங்களுக்கு அடியால் சப்ளை பண்ணுறது, அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறது, தங்களுடைய அரசியல் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில் நிச்சயம் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பதவியை வாங்கி கொண்டிருப்பார்கள். அரசியல் செல்வாக்கை வைத்து எல்லோரையும் போலீஸ் பிடியிலிருந்து காப்பாற்றுவதை காலையிலிருந்து எந்திரிச்சா இவங்களுக்கு இதுதான் தொழில். வேற கோர்ட்டுக்கு போய் வாதாட.